Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல பிள்ளையே, உன் மேலே எதுக்காக இந்த வராகி அம்மா கோபத்தோட வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? நான் எத்தனை முறை உனக்கு சொல்கிறேன், என்ன நடந்தாலும் அதை என் பொறுப்பில் விட்டுட்டு நீ தைரியமாக நிம்மதியாக இருன்னு. ஆனால் ஏன் உனக்கு அந்த மனசே வரமாட்டேங்குது? உன் வாழ்வில் நடக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் தானே காரணமாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்போ உனக்கு நல்லதை செய்யணும்னு எனக்கு தெரியாதா என் செல்லமே? இந்த உலகம் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அப்படி இருக்கும்போது நேற்று நடந்ததும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, நாளைக்கு நடக்க போகிறதும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை நினச்சி நீ எதுக்காக வருத்தப்படணும்? நீ வருத்தப்படுறதுனாலையும் கவலைப்படுறதாலையும் எதுவும் மாற போகிறதில்ல. தைரியமாக பக்தியோடு என்னை வணங்கு, உனக்கானதை நான் செஞ்சு தர்றேன்னு சொல்லியும் கூட என்னை நம்பாமல் மீண்டும் மீண்டும் ஏன் வருத்தப்பட்டே வாழ்நாளை கழிக்கிறாய் என் செல்லமே? உன் வாழ்க்கையில் நீ இழந்த விஷயங்களையும் உன்னிடம் இல்லாத விஷயங்களையும் தருவதற்காக இந்த வராகியம்மா நான் இருக்கேன். நீ பொறுமையோட காத்திரு. நீ இழந்த விஷயங்களையெல்லாம் பிடிப்பதற்கு உனக்கு ஊன்றுகோலாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? இறை நம்பிக்கையும் உன்னுடைய பக்தியும் உன் வாழ்க்கை பாதையை இப்போது வெற்றிகரமான பக்கமாக திருப்பத்தான் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் நீ தத்தளிக்காமல் உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கும்போது, உனக்கான பாதையாகவும் காலமாகவும் வெற்றியாகவும் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? உன் வாடிய முகத்தை வாடா மலர் போல மலரச் செய்வேன். என் அருள் எப்போதும் உனக்கு இருக்கும்போது உன் துயர்களை துடைத்து தோகை மயிலாய் உன்னை வாழ வைக்க வேண்டியதும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு தானே. வாழ்க்கையின் துன்பங்களாலும் துயரங்களாலும் நீ மனம் வாடி போனதெல்லாம் போதும். உன் காலத்தை நான் வெற்றி காலமாக மாற்றத்தான் போகிறேன். என்னுடைய கரங்களின் மூலமாக உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்ய நான் வந்த பிறகு இனி நீ கவலை கொள்ளவோ கலங்கவோ வேண்டாம் என் செல்லமே. எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் வலிமையை இந்த வராகி அம்மா நான் உனக்கு தர்றேன். உன் மன காயத்திற்கு நிச்சயமாக நான் மருந்து போடுவேன். உன்னிடம் வந்து சேரும் உறவுகளை மட்டும் புரிந்து கொண்டு நல்லபடியாக பார்த்துக்கோ. ஏன்னா சுழலடிந்துக்கிற இந்த காற்றில் சிதைந்த மரமாய் கிடக்கும் உன்னை காப்பாற்ற நான் வந்த பிறகு நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. எல்லாமே கடந்து போகும் என அனைத்தையும் என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்லமே. இப்போது நீ கஷ்டப்படும் காலமெல்லாம் உன்னை கலங்கடிப்பதற்காக நான் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இந்த கஷ்டங்களின் மூலமாக உன்னை வடிவமைச்சு பக்குவப்படுத்தி உன் மனசுக்கு தைரியத்தையும் பொறுமையையும் அமைதியும் கொடுப்பதற்காக தான் வந்திருக்கேன். இந்த கால புயலில் உன்னை நீயே சரி செய்து கொள்கிறாய். உன் பயத்தை போக்கி வாழ்க்கை கப்பலை நிறுத்துவதற்கு ஏற்ற துறைமுகத்தையும் உனக்காக நான் காட்டப் போகிறேன். எல்லாரும் எதுக்கெடுத்தாலும் உன்னை குறை சொல்கிறாங்களே, உன்னை விமர்சனம் செய்கிறாங்களே, உன் பின்னால் பேசுகிறாங்களே நினச்சி கலங்காதே. விமர்சனங்கள் மட்டும்தான் மனிதனை எப்போதும் பலம் வாய்ந்தவனாக மாற்றக்கூடிய விஷயம்.
இப்போது நீ எப்படிப்பட்ட துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ என்ன செஞ்சாலும் உன்னை குத்தம் சொல்றதுக்கு 4 பேர் இருக்க தான் செய்வாங்க. அவங்க கிட்ட போய் நீ வார்த்தையால் பதில் சொல்றதை விட வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ்ந்து காட்டு. அதுவே அவர்களுக்கான பதிலாக இருக்குமென் செல்லமே. உன் நிலைமையையும் நான் சரி செஞ்சு உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரப்போறேன். உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறாது என்பதை அறிவாய்தானே? என் மேல கடமையை செய்வதற்கான பொறுப்புகளை போட்டுவிட்டு என்னை வணங்கி மட்டும் வந்தால் போதும். உன் முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக நான் உன்னை முன்னிலைப்படுத்துவேன் என் செல்லமே. உன் பக்தியின் அன்பும் ஆழமும் அதிகமானதால் தான் இப்போது உனக்கான வெற்றியை தருவதற்காக உன் மேல உரிமையா கோபப்பட்டு நானே களம் இறங்கிவிட்டேன். என்னை நம்பி வணங்கி வரும் உன் வாழ்வில் என் அருளின் மூலமாகவே எல்லா செயல்களும் இனி சிறப்பாய் நடக்கும் என் செல்லமே. ஈக்களுக்கும் எறும்புகளுக்கும் படியளக்கும் இந்த வராகியம்மா என் அன்பு பிள்ளையான உனக்கு படியளக்க மாட்டேனா? உன் தேவைகளை நிறைவேற்ற மாட்டேனா என்ன? இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷங்களையும் நினச்சி சந்தோஷமாக வாழ ஆரம்பி. வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷப்படுவதற்கு தானே வாழ்க்கை. உனக்கு கெடுதல் நினைக்காதவர்கள் இருவர் மட்டும்தான். நீ குழந்தையா இருக்கும்போது கீழே விழுந்தபோது தூக்கிவிட்ட அந்த தாய் தந்தையர் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வரணும் தான் எப்போதும் எதிர்பார்ப்பார்கள். அதே போலதான் உன்னை பெற்றெடுக்காத இந்த வராகியம்மா நீ என்னை நம்பி வணங்கி வருவதால் உன்னை உயரை தூக்கிவிட வேண்டும், உன்னை உயரத்தின் உச்சாணிக்கே அமர்த்திவிட வேண்டும், ஒரு குறையும் இல்லாமல் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாய் கொடுக்க வேண்டும் என பார்த்து பார்த்து உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் மனம் ஏங்கும் விஷயத்தையெல்லாம் உனக்கு தருவதற்காக நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேலும் அங்கும் இங்கும் அலைபாயாமல் நான் சொல்வதை கேட்டு நட. கஷ்டமான சூழ்நிலையிலும் மனசு உடஞ்சு போயிருக்கும் சூழ்நிலையிலும் உன் சிந்தனை முழுவதும் என்னை நோக்கி இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்லமே. அதே நேரத்தில் எல்லாமே சரியாயிடும், இதுவும் கடந்து போயிடும்னு உன் மனசுக்குள்ளேயும் நீ நம்பிக்கை கொடு. உன் மனதிற்கு நீ கொடுக்கும் நம்பிக்கை மூலமாக தான் உன் வாழ்க்கைக்கான விடிவு காலமே வரப்போகிறது. உன் வாழ்வில் நீ மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் மனமுடைந்து போயிருக்கும் போது வராகியம்மா எனக்காக நல்லது செய்ய மாட்டியா, என்னை பார்க்க வரமாட்டியா, என்னை காப்பாற்ற மாட்டியா என வருந்தினாய்தானே? இதோ உன்னை காக்கும் சக்தியை நான் இப்போது உனக்குள்ளேயே கொடுக்க போகிறேன். நீ இனிமே என்னை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். எப்போது என்னை அழைத்தாலும் எப்போது என்னை நினைத்தாலும் நான் உனக்கு வந்து நிற்பதற்கு பதிலாக உனக்குள்ளேயே சக்தியாய் வந்து இறங்கப் போகிறேன். இனிமே நீ யாரும் வந்து காப்பாற்றுவாங்க உதவி செய்வாங்கன்னு மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் உன் மீது நம்பிக்கை வை. நான் எங்கும் இல்லை என் செல்லமே. அண்ட சராசரத்தில் சர்வமாய் இந்த பிரபஞ்சத்தின் ரூபமாய் எல்லா பிண்டத்திலும் உயிராக இந்த வராகியம்மா நான் இருக்கத்தான் செய்கிறேன். நானே கதி என என்னை நம்பி வாழும் கோடானு கோடி பிள்ளைகளில் நீயும் ஒருவன் அல்லவா?
உனக்கு நடந்த விஷயங்களை கஷ்டம்னோ அவமானம்னோ நினைக்காத. உன் மனசுல கள்ளங்கபடம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் மற்றவர்களுடைய வார்த்தைகள் உன் மனதை குத்தி காயப்படுத்துவதால் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிற. யார் நல்லவங்க யார் உன்னை ஏமாத்துறவங்கன்றத சீக்கிரமே நான் உனக்கு புரிய வைக்கிறேன். யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளால் நீ யாரையும் சுட்டி காட்டவோ அல்லது குத்தி காட்டவோ வேண்டாம் என் செல்லமே. உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கெல்லாம் நான் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கிறேன். ஏன்னா உன்னுடைய மிகப்பெரிய சொத்து என்பதே உன்னுடைய நிம்மதியும் நல்ல குணமும் தான். உன்னை மதிக்காதவர்களுக்காக அந்த நிம்மதியை நீ இழந்து விடாதே. உன் மனசுல ஏற்பட்ட காயம் என்பது என் மனசுல ஏற்பட்ட காயத்தை போலதான். அதை சீக்கிரமே நான் சரி செஞ்சிடறேன். என் அருளால் நீ நினைத்த காரியங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். எதிர்காலம் என்னவாகுமோ நினச்சி நீ கவலைப்பட்ட விஷயங்களையெல்லாம் நான் சரி செய்ய வந்துவிட்டேன் என் செல்லமே. வேர்கள் உறுதியாகிவிட்டால் வீசும் காற்றுக்கு பயப்படுவதற்கு தேவையில்லைதானே. உன் வாழ்க்கை என்னும் அந்த உன்னுடைய குடும்பத்திற்கு வேர்களை உறுதியானதாக நான் மாற்றப் போகிறேன். நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும். உன் மனசுக்குள்ள நடக்கும் போராட்டத்தாலும் குடும்ப சரிவாலும் நீ ஏற்கனவே போதுமான அளவு கஷ்டப்பட்டு காத்திருந்து விட்டாய். இனிமே உன் வாழ்க்கையில நீ கண்ணீர் விட்ட ஒவ்வொரு நாட்களுக்கும் பதிலாக நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன். இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக உன் வாழ்வை நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு சரிவும் கூட எப்போது சரித்திரமாக மாறப்போகுது. இனி உன் வாழ்க்கையே வசந்த காலமாக இருக்கும். உன் மன சஞ்சலத்தையும் மனக்கவலைகளையும் மனக்குழப்பங்களையும் எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து அகற்றி உன் குடும்பத்திற்கான நல்ல காலத்தை கைகூடி வரச் செய்வேன். உன் விரதத்திற்கான பலனும் நீ என்னை வணங்கியதற்கான பலனும் உனக்கு கிடைக்கப் போகுது. நீ நல்வாழ்க்கையை வாழ்வதற்கான பொன்னான நேரம் வந்து விட்டது. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.